குளிச்சுட்டு நீட்டாக அதெல்லாம்
மேக்கப் போட்டு வந்துருப்பீங்களா?
அந்த பக்கம் எடுத்து விடு. இங்க வேறு, இங்க அங்க இல்ல, நீ அதை தரையை மட்டும் போட்டு விடு. ஆ ரைட்டு.
ஆ
அந்த பக்கம் வெட்டி இந்த பக்கம் கரையை போட்டு வேலை முடிஞ்சது.
அக்கா உங்களுக்கு ஓகேவா? இல்லை இவ்வளோ மூடி நிற்குது, இது ஓடுதுன்னு சந்தோஷம். அதனால தான் எல்லாம் ஓடாத ஒன்று ஒன்று. இங்கே பாருங்க,
இன்னும் கொஞ்சம் அந்த நல்லா வெயிலாக இருந்ததுன்னா ஃபோர்ஸ் அடிக்கும்.
அண்ணா தான் ஹெல்ப் பண்ணாடி ஃபுல்லாகவே எல்லாரும். ஃபுல் வெளிச்சம், ஃபுல் ஃபோர்ஸ் அடிக்கும், செம ஃபோர்ஸ். ரெண்டு இன்ச்சு டெலிவரி இது. அதனால்
அதுக்கு தான் நான் செலவு பண்ணி போட்டுருக்கு போரு. அந்த வாசம் வரும்.
Hello friends, J M Tamil Solar Tech வந்துள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜேஎம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா பதிமூணு பேனல் போட்டு ஐநூற்றி ஐம்பது டாப் கான் போட்டு ஓகேங்களா,
அடிக்காது, இது அடிக்காது.
எம்பி பேனல் ஓகேங்களா, ஐநூற்றி ஐம்பது டாப் கானு ஏழரை ஹெச்பி போட்டுருக்குது. ஐநூறு அடியாக இருக்க போகிறாங்க. அதுக்கு முன்னாடி அப்படியே முதல் முறை சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா. இது வந்து பார்த்தீங்கன்னா இது என்னென்ன ஊர்?
வெள்ளாங்கோவில்.
வெள்ளாங்கோவில். இந்த இடம் இந்த பக்கத்தில் இது ஆலங்காடு போக்கு கோவிந்த என்னமோ இந்த ஊர் பேர்
ம் ஆலங்காடு.
பாரதி நகர்.
பாரதி நகர்.
பாரதி நகர். ஓகேங்களா, அந்த இடத்துல தான் போட்டுனுக்குது. இருக்குது அண்ணா. ஓகேவாண்ணா?
Okay okay
ஆ
இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் வெட்டி இப்படி
ஓகே
ஓகே.
விட்டு, அந்த இடத்துல வெட்டி விட்டோம்.
இல்லை அப்புறமா இது பண்ணிக்கலாம். அண்ணா தான் சொல்லணும், இவர் தான் க மேலே இதுன்னு. ஓகேவாண்ணா உங்களுக்கு?
Okay okay.
ஆ இப்போ மூடின்னு சுத்தமாக மூடின்னு இருக்குது, தண்ணி வர சந்தோஷம் தானே.
ஆமாம் ஆமாம்.
இப்போ வேறு மோட்டர்லாம் தண்ணி ஏசி மோட்டர் ஓடாது.
ம்
இப்போ இப்போ இதுக்கு தான் பிஎல்டிசி போடுறது, வேறு ஒன்றும் இல்லை.
சரி சரி.
அண்ணா ரிவ்யூ சொன்னா மூடி நிற்கும் போது தண்ணி வருதா?
ஓகேண்ணா ஓகேண்ணா சூப்பராக இருக்குண்ணா. வருது வருது,
ஆ நானே பயந்துன்னு தான் இருந்தோம்.
அதெல்லாம் நல்லா வருது.
ஆ சரி, இறக்கிடலாமா?
ம் ஆ தண்ணி கொண்டு போய்
வெயில் இருந்தால் ஒன்றும் கொளுத்தும் தண்ணி. சுத்தமாக மூடி நிற்குதுங்க பாருங்க.
இல்லை ஒன்றும் இல்லை. போய்ங்க
மூணாயிரத்தி ஐநூறு மூணாயிரத்தி இரநூறு மாதிரி ஆர்பிஎம் போனோம்.
ஆ
ஆர்பிஎம் ஓடல, ஆயிரத்தி ஐநூறு தான் இருக்குது. சிம்பிளாக தான் ஓடுது, ஆனால் ஓடுது சூப்பராக. ஒரு ஆன் பண்ணிட்டேன்.
வேண்டி கழட்டி போயிட்டு
மேலே தூருது பாருங்க. இதே மட்டும் முன்னாடி விட்டுருங்க, இதை மட்டும் எடுத்துட்டேன்.
அவ்வளோதான். ஆ
ப்ரோ கல்யாணம் ஓட்டலாம்டா.
ஒன்றும் போட தேவையில்ல.
போதும். இந்த சாக்கு ஒன்று போட்டுருந்தா வேலையை முடிஞ்சிருக்கு.
சாகு போடணும். அந்த சாக்கு போடாத, அது போடாத, அது தெரி தெரிச்சு தான் அடிக்கும்.
போயிட்டீங்களா? கரைக்காம போகும்ல.
ஒன்றும் கரைக்காதீங்களா?
நீ எடுத்துட்டு போட அந்த சாக்க.
ஸோ ஈரம் மழை சேராகும். இப்போ அங்கே வரப்போகுது எல்லாம் தண்ணி இழுத்துட்டு.
ஒரு ஐநூறு அடி அடிக்காச்சு சூப்பராக ரன் ஆகுது ஓகேங்களா. கவுந்தம்பாடி ஈரோடு மாவட்டம், அதுக்கப்புறம் பவானி பக்கம் பாருங்க, நல்லா தண்ணி வருது.
ஆ விடுங்க.
ம், இப்படியே மாற்றி மாற்றி இழுத்து விட்டுட்டே இருக்கலாம்.